அதற்கு காரணம் அல்லாஹும் அவனுடைய தூதரும் எதை நமக்கு மார்க்க கட்டளையாக சொல்லித் தந்தார்களோ அதுதான் இஸ்லாம். நாம் எப்படி தொழ வேண்டும், எப்படி நோன்பு வைக்க வேண்டும், எப்படி இன்ன பிற இபாதத்துகளை செய்ய வேண்டும் என்ற முழுமையான வழிகாட்டுதல் இஸ்லாத்துல நமக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இஸ்லாமிய மார்க்கம் என்பது ஒரு பரிபூரணப்படுத்தப்பட்ட மார்க்கம் என்று இறைவன் தன்னுடைய திருமறையில சொல்லி காட்டுகின்றான். அல் யௌம அக்மல்து லக்கும் தீனுக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரலீது லக்குமுல் இஸ்லாம தீனா. இந்த மார்க்கத்தை இன்றைய தினம் உங்களுக்கு உண்டான அருளாக, வாழ்க்கை நெறியாக நான் உங்களுக்கு பரிபூரணப்படுத்தி விட்டேன். அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரலீது லக்குமுல் இஸ்லாம தீனா. இதை உங்களுடைய வாழ்க்கை நெறியாக நான் பொருந்திக் கொண்டேன், இதை என்னுடைய நிஅமத்தாக உங்களுக்கு நான் ஆக்கிவிட்டேன் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையில சொல்லி காட்டுகின்றான். அப்ப இந்த மார்க்கம் என்பது பரிபூரணப்படுத்தப்பட்டு விட்டது. இந்த மார்க்கத்தில் இல்லாத புதிய விஷயங்களை யாரும் உருவாக்க முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை நமக்கு கற்றுத் தந்தார்களோ அதுதான் இஸ்லாம். எப்படி தொழ வேண்டும், எப்படி நோன்பு வைக்க வேண்டும், எப்படி ஹஜ் செய்ய வேண்டும், எப்படி உம்ரா செய்ய வேண்டும், எப்படி இன்ன பிற வணக்க வழிபாடுகளை நிறைவேற்ற வேண்டும், எப்படி ஜகாத் கொடுக்க வேண்டும் என்ற அனைத்தையும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தெளிவுபடுத்தி விட்டார்கள். வலக்கது சர்ரஃப்னா ஃபீ ஹாதல் குர்ஆனி லின்னாசி மின் குல்லி மஸலின் வ கானல் இன்சானு அக்ஸர ஷைஇன் ஜதலா. அல்லாஹ் தன்னுடைய திருமறையில சொல்லி காட்டுகின்றான். இந்த திருமறை குர்ஆனில் ஒவ்வொரு பொருளினுடைய முன்மாதிரியும் நாம் தெளிவுபடுத்தி இருக்கின்றோம். ஆனால் மனிதன் அதிகம் தர்க்கம் புரியக்கூடியவனாக இருக்கின்றான் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அப்ப அல்லாஹ் நமக்கு அனைத்து விஷயமா அனைத்து விதமான வழிகாட்டுதலை அல்லாஹ் தெளிவுபடுத்திட்டான். மார்க்கம் பரிபூரணப்படுத்தப்பட்டு விட்டது. மார்க்கத்துல புதிதாக யாரும் நம்ம ஒண்ணு புதுசா நுழைக்க முடியாது. இந்த ஒரு அடிப்படையை நீங்கள் விளங்கி வைத்துக் கொண்டு இப்ப முஸ்லிம்கள் மத்தியில நடைபெறக்கூடிய செயல்பாடுகளை நீங்க யோசனை பண்ணி பாருங்க. இதுக்கு இஸ்லாத்துக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? முஸ்லிம்கள் இஸ்லாத்தின் பெயரால அஜர்த்துமார்கள் எவ்வளவோ புதிய புதிய விஷயங்களை உருவாக்கி இதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று ஏவுகின்றார்களே, இதற்கு இஸ்லாத்துக்கும் இதற்கும் ஏதாவது துளியளவும் சம்பந்தம் இருக்கின்றதா? கொஞ்சம் ஆய்வு பண்ணி பாருங்க. மிஃராஜ் நோன்பு அப்படின்னு வைக்கின்றார்கள். இப்ப ரஜப் மாதமாக இருக்கிறதுனால ரஜப் 27 மெஹராஜுடைய நோன்பை வைக்கக்கூடியவர்களாக பலரும் இருக்கக்கூடியதை பார்க்கிறோம். பல அஜர்த்துமார்கள் மெஹராஜுடைய தினத்துல நீங்க நோன்பு வைக்கணும் சொல்கின்றார்கள். மெஹராஜுடைய இரவு சிறப்பு பயான்கள், சிறப்பான வணக்க வழிபாடு, இந்த மாதிரி வந்து குலுவல்லா சூறாவை 20 தடவை ஓதி, குல்லவது பிரபின்னாச 40 தடவை ஓதி, ஒரு 10 ரக்காயத்து தொழ வேண்டும், 20 ரக்காயத்து தொழ வேண்டும், 100 ரக்காயத்து தொழ வேண்டும் என்று சொல்லி பல்வேறு விதமான பிதஅத்துகளை அரங்கேற்றுகின்றார்கள். இவர்கள் செய்யக்கூடிய இந்த செயல்பாட்டிற்கும் இஸ்லாத்திற்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கின்றதா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை நமக்கு கற்றுத் தந்தார்களோ அதுதானே ISLAM. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வாழ்நாள்ல என்னைக்காவது ஒரு தடவை ஒரு வருடம் இந்த மாதிரி வந்து நான் மேராஜ் பயணம் சென்று விட்டு வந்தேன், அதை நினைவு கூறக்கூடிய விதத்துல அன்றைய தினம் நீங்க நோன்பு வைங்க என்று கட்டளையிட்டார்களா? அல்லது அந்த இரவுல நீங்க நின்று வணங்குங்க என்று சொன்னார்களா? கிடையாது. லைலத்துல் கத்ர் இரவை பத்தி அல்லாஹ் தன்னுடைய திருமறையில சொல்லி காட்டுகின்றான். இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர் வமா அத்ராக மா லைலத்துல் கத்ர் லைலத்துல் கத்ரி கைரும் மின் அல்ஃபி ஷஹர். அல்லாஹ் QURAN ல சொல்லி காட்டுகின்றான். கண்ணியமிக்க ஒரு இரவிலே இதை நாம் இறக்கினோம். அந்த கண்ணியமிக்க இரவு என்னவென்று உனக்கு தெரியுமா? உனக்கு எப்படி தெரியும் என்று அல்லாஹ் கேட்டுவிட்டு அந்த கண்ணியமிக்க இரவு கைரும் மின் அல்ஃபி ஷஹர், 1000 மாதங்களை விட சிறந்தது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அப்ப லைலத்துல் கத்ர் இரவு என்பது ரமலானுடைய கடைசி 10 இரவுகள்ல வரக்கூடிய ஒற்றைப்படை இரவுல, அந்த 5 ஒற்றைப்படை இரவுல ஏதேனும் ஒரு இரவுல இருக்கின்றது ரசூல் சொன்னாங்களே, அந்த மாதிரி மெஹராஜ் இரவுக்கு சொன்னார்களா? மெஹராஜ் இரவு அன்றைக்கு நீங்கள் இப்படி வணக்க வழிபாட்டுல ஈடுபட வேண்டும் என்று சொன்னார்களா? இல்லையே. அப்ப எப்படி இவர்களாக புதிதாக ஒன்றை கண்டுபிடித்தார்கள்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரியாத மார்க்க விஷயம் இவர்களுக்கு தெரிந்து விட்டதா? அல்லாஹ் தன்னுடைய திருமறையில கேட்கின்றானே, அத்துஅல்லிமூன அல்லாஹ பிதீனிக்கும், உங்களுடைய மார்க்கத்தை அல்லாஹ்க்கு நீங்க கற்றுக் கொடுக்கின்றீர்களா? இன்னல்லாஹ யஅலமு மா ஃபிஸ் ஸமாவாத்தி வ மா ஃபில் அர்த், வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவன் அறிகின்றான். வல்லாஹு பிகுல்லி ஷைஇன் அலீம், ஒவ்வொரு பொருளையும் அவன் நன்கறிந்து வைத்திருக்கின்றான் என்று அல்லாஹ் சொல்கின்றானே. அல்லாஹ்வுக்கு தெரியாததா? அல்லாஹ்க்கு தெரிஞ்சிருந்தா என்ன செஞ்சிரு முன்னாடி சொல்லியிருப்பானா இல்லையாங்க? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மெஹராஜுக்கு அழைத்து சென்ற அப்பொழுதே அல்லாஹ்வுடைய தூதர் டிக்ளேர் பண்ணியிருப்பாங்களா இல்லையா? நான் உங்களுடைய இறைவனிடத்துல உரையாடி விட்டு வந்திருக்கின்றேன், தொழுகை கடமையாக ஆகியிருக்கின்றது, எனவே இந்த வருஷம் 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 நீங்க வந்து மெஹராஜுடைய இரவு இந்த நாள் வந்துச்சுன்னா நீங்க நோன்பு வைக்கணும், தொழுவணும் சொல்லியிருப்பாங்களா இல்லையா? மெஹராஜ் நோன்பு வைக்க சொன்னார்களா? உபரியான நோன்புகள் எவ்வளவோ விஷயங்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆர்வம் ஊட்டினார்கள். ரமலானை அடுத்து வரக்கூடிய ஷவ்வால் மாதத்துல 6 நோன்பு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள். அரஃபாவுடைய நோன்பு துல்ஹஜ் பிறை 9ல வைக்க வேண்டும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள். அதே போன்று இன்னும் ஆஷுராவுடைய தினத்துல முஹர்ரம் மாதம் 9, 10 அந்த 2 நாட்கள் நோன்பு வைப்பது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆர்வம் ஊட்டினார்கள். முஹர்ரம் மாதம் வைக்கக்கூடிய நோன்பு என்பது அல்லாஹ்விடத்தில் சிறப்பானதாக இருக்கின்றது என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள். அதே போன்று மாதத்துல 3 நோன்புகளை நீங்க வையுங்க என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஆர்வமூட்டினார்கள். திங்கள் வியாழன் நோன்பு வைப்பதை சொல்லி தந்திருக்கின்றார்கள்.
எங்கேயாவது மெஹராஜ் தினத்துல நோன்பு வைங்கன்னு சொன்னார்களா? கிடையாது. அப்ப இல்லாத ஒரு விஷயத்தை எப்படி புதிதாக உருவாக்குகின்றீர்கள்? இப்படி உருவாக்கக்கூடிய இது போன்ற செயல்பாடுகள் தான் பிதஅத்துகள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எச்சரிக்கிறாங்க, மன் அமில அமலன் லைஸ அலைஹி அம்ருனா ஃபஹுவ ரத்துன். யார் நான் காட்டித் தராத ஒரு விஷயத்தை மார்க்கம் என்ற பெயரில் மார்க்க விவகாரத்துல புதிதாக உருவாக்குகின்றாரோ, ஒரு வேலையை செய்கின்றாரோ, ஒரு அமலை செய்கின்றாரோ, ஃபஹுவ ரத்துன், அது அல்லாஹ்விடத்தில் மறுக்கப்படும், நிராகரிக்கப்படும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் கட்டளையிட்டார்களா இல்லையா? மன் அஹ்தஸ ஃபி அம்ரினா மன் அஹ்தஸ ஃபி அம்ரினா ஹாதா லைஸ ஃபீஹி ஃபஹுவ ரத்துன். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்களா இல்லையா? யார் இந்த மார்க்க விவகாரத்துல புதிதாக ஒரு விஷயத்தை உருவாக்குகின்றாரோ அது அல்லாஹ்விடத்தில் மறுக்கப்படும் சொன்னார்களா இல்லையா? அப்ப நம்மளா ஒரு நோன்பு மெகராஜ் நோன்புன்னு புதுசா கண்டுபிடிச்சோம்னா அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டான். இதுக்கு பேரு தான் பிதாத். குல்லு பிதாத்தின் லலாலா குல்லு லலாலத்தின் பின்னார். மார்க்கத்தில் புதிதாக தோற்றுவிக்கப்படக்கூடிய பிதாத்துகள் அனைத்தும் வழிகேடு, வழிகேடு எல்லாம் அவங்களை நரகத்துல கொண்டு போய் தள்ளிவிடும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எச்சரித்தார்களே. அதுல பல பேர் என்ன கேக்குறாங்க, என்னங்க தொழுறது தப்பா? தொழுதா அல்லாஹ் நரகத்துல போட்டுருவானா? நோன்பு வச்சா நரகத்துல போட்டுருவாங்கன்னு அல்லாஹ் போட்டுருவான்னு சொல்றாங்களே, இந்த மாதிரியான நஜாத்துக்காரங்க இதெல்லாம் நல்லதா என்று நம்ம இடத்துல எதிர்கேள்வி கேட்கின்றார்கள். தொழுதா நரகமா, நோன்பு வச்சா நரகமா என்றால் அல்லாஹ் சொன்ன மாதிரி தொழணும், அப்பதான் நரகத்திலிருந்து அல்லாஹ் நம்மளை காப்பாத்துவான். அல்லாஹ் சொன்ன மாதிரி நோன்பு வைக்கணும், அப்பதான் அல்லாஹ்விடத்துல நமக்கு கூலி கிடைக்கும். நம்ம இஷ்டத்துக்கு நோன்பு வச்சோம், நம்ம இஷ்டத்துக்கு தொழுதோம்னா கிடைக்குமா கூலி? யோசனை பண்ணி பாருங்க. சுபுவுடைய தொழுகை ஃபர்ல் தொழுகையை எடுத்துக்கொள்ளுங்கள். 2 ரக்காயத்து தொழுவணும். சுபுவுக்கு எந்திரிக்கிறோம், 2 ரக்காயத்து தொழுகிறோம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதுனால. இப்போ ஒரு அஜர்த் என்ன செய்யறாரு, ஒரு ஆலிம்சா இன்னையில இருந்து சுபுவுடைய தொழுகையை வந்து ஃபர்லு 8 ரக்காயத்தா தொழுது நிறைய நன்மையை கொள்ளையடிக்க போறோம் அப்படின்னு சொல்றாரு. ஒத்துக்குருவோமா? என்ன சொல்லுவோம்? என்னங்க 2 ரக்காயத்துக்கு போல 8 ரக்காயத்து தொழுவுறீங்க, 8 ரக்காயத்து இல்லைங்க மார்க்கத்துல என்று சொல்லுவோமா? பரவாயில்ல, நிறைய தொழுதா நன்மை தானே, நிறைய தொழுதா சொர்க்கத்துக்கு வேகமா போயிடலாம்னு சொல்ல முடியுமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்களோ அதுதான் ISLAM. அப்ப 8 ரக்காயத்து நீங்க சுபு தொழுதீங்கன்னா உங்களுக்கு நரகமா சொர்க்கம் கிடைக்குமா? நரகம் கிடைக்குமா? அல்லாஹ்வுடைய கட்டளையை மீறி அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிகாட்டுதலை மீறி நடந்ததுனால வேதனை தான் கிடைக்கும். அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் எச்சரிக்கின்றான், ஃபல்யஹ்தரில் லதீன யுகாலிஃபூன அன் அம்ரிஹி அன் துஸீபஹும் ஃபித்னத்துன் அவ் யுஸீபஹும் அஸாபுன் அலீம். யார் நம்முடைய இந்த தூதருடைய அந்த கட்டளைக்கு மாறு செய்கின்றாரோ அவர் கடுமையான வேதனை அவரை பிடித்துக் கொள்வதை விட்டும், கடும் சோதனை அவரை பீடித்துக் கொள்வதை விட்டும் அவர் அஞ்சிக் கொள்ளட்டும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றானே. அப்ப அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிமுறைக்கு மாற்றமா நடந்தோம்னா நரகம் தானே கிடைக்கும். அல்லாஹ் அப்படித்தானே எச்சரிக்கின்றான். குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ் ஃபத்தபியூனி யுஹிப்புக்குமுல்லாஹ் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வல்லாஹு கஃபூருர் ரஹீம். நபியே நீங்கள் சொல்லுங்கள், நீங்க அல்லாஹ்வை நேசிப்பது உண்மையாக இருந்தால், அல்லாஹ் உங்களை நேசிக்க வேண்டும் என்றால் ஃபத்தபியூனி, நபியாகிய என்னை நீங்கள் பின்பற்றுங்கள், அப்பொழுதுதான் யுஹிப்புக்குமுல்லாஹ், அல்லாஹ் உங்களை நேசிப்பான், உங்களுடைய பாவங்களை உங்களை விட்டும் போக்குவான். அல்லாஹ் சொல்லி காட்டுறானா இல்லையா? அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் எதை நமக்கு கற்றுத் தந்தார்கள் அதுதான் ISLAM. நம்மளா மேராஜ் இரவுன்னு புதுசா ஒண்ணு கண்டுபிடிச்சோம்னா அது எப்படி ISLAM ஆகும்? நம்மளா மேராஜ் நோம்புன்னு ஒண்ணு புதுசா கண்டுபிடிச்சா அது எப்படி ISLAM ஆகும்? மெஹராஜ் போன அன்னைக்கு நோன்பு வைக்கணும் என்று சொல்கின்றார்களே, இன்னைக்குதான் மெஹராஜ் இரவு நடந்தது என்றாவது ஒரு ஆதாரப்பூர்வமான செய்தியில சொல்லப்பட்டிருக்கின்றதா? ரஜப் 27 இவர்களாக புதிதாக கண்டுபிடித்தது. ரஜப் 27ஆம் தேதி தான் மெஹராஜ் இரவு நடந்தது என்பதற்கு எந்த விதமான ஏற்கத்தக்க சான்றுகளும் கிடையாது. இவர்களாக அதையும் கூட பொய்யாத்தான் சொல்றாங்க. உண்மையிலேயே அது கொண்டாடப்பட வேண்டிய, இபாதத் செய்யப்பட வேண்டிய இரவாக, நோன்பு வைக்கப்பட வேண்டிய நாளாக இருந்திருக்குமே ஆனால் அல்லாஹ்வுடைய தூதரும் அறிவித்திருப்பார்கள், இந்த தேதியில தான் மெஹராஜ் நடந்துச்சுன்னு. மெஹராஜ் நடந்தது உண்மை, ஆனா எப்ப நடந்ததுன்னு யாருக்கும் தெரியாது. படைத்த இறைவனே அறிந்தவன். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் போனாங்க, குறிப்பிட்ட தேதியை மென்ஷன் பண்ணல, இவர்களாக அந்த தேதியையும் கூட இட்டுக்கட்டி சொல்லக்கூடியதை பார்க்கின்றோமே. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் காட்டி தராத ஒரு நாள்ல நான் மெஹராஜ் நோன்பு வைக்க போறேன் என்று சொல்வது எந்த விதத்துல நியாயம்? இப்படி வைக்கிறதா இருந்தா எல்லா பேரும் சொல்லி வைக்கலாமே. ஒரு ஹிஜ்ரத் பண்ணாங்க அல்லாஹ்வுடைய தூதர், எவ்வளவு பெரிய தியாகம். ஹிஜ்ரத் நோன்பு அப்படின்னு வச்சா ஒத்துக்குருவோமா? ஹிஜ்ரத்தை செஞ்ச அன்னைக்கு ஒரு தேதியை போட்டு இந்த தேதியில எல்லாரும் இரவு உள்ள நின்று வணங்குங்கப்பா, ஹிஜ்ரத்து நம்ம செஞ்சதனுடைய நினைவு ஆர்த்தமா ஒரு 10 நோன்பை வச்சு விடுங்க என்று சொன்னால் ஏற்றுக்கொள்வோமா? யோசனை பண்ணி பாருங்க. ஹுனைன் போர் நடந்தது, ஹுனைன் நோன்பு. அதே மாதிரி வந்து ஹந்தக் யுத்தம், ஹந்தக் நோன்பு, தபுக்கு நோன்புன்னு வச்சா என்ன ஆகும்? யோசனை பண்ணி பாருங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கணும், மார்க்கத்துல இது என்னுடைய கட்டளையின் பிரகாரம் இதை நீங்க செய்யுங்க என்று சொல்லி இருக்க வேண்டும். அப்பதான் அது அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படுமே ஒழிய பூர்த்தி செய்யப்பட்ட மார்க்கத்துல எதையும் நாம கொண்டு வந்து உள்ள நுழைக்க முடியாது. நம்ம இஷ்டத்துக்கெல்லாம் எதையும் செய்ய முடியாது. நான் நினைச்ச மாதிரிலாம் என்னுடைய இறைவனை நான் வணங்க முடியாது. என்னுடைய ரப்பு எனக்கு எப்படி கட்டளையிட்டானோ அப்படித்தான் நான் அவனை தொழ முடியும். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எப்படி தொழ சொன்னார்கள் அப்படித்தான் நம்ம தொழ முடியும். சல்லு கமா ரஅய்துமூனி உஸல்லி, என்னை எவ்வாறு தொழ கண்டீர்கள் அவ்வாறே தொழுது கொள்ளுங்கள். அப்படித்தான் தொழுவணும். என் இஷ்டத்துக்குனா நான் தொழ முடியாது. அந்த ரைட்ஸ் கிடையாது நமக்கு. அதற்காகத்தான் அல்லாஹ் தன்னுடைய தூதர் அனுப்பி இருக்கின்றான். அப்ப இப்படி பிதஅத்தான காரியங்களை ஒருவர் செய்வாரே ஆனால் அதை அல்லாஹ் எப்படி அங்கீகரிப்பான்?
அது எப்படி, அதுக்கு எப்படி கூலி கிடைக்கும்? யோசனை பண்ணி பார்த்தோமா? பராத் இரவு நோம்புன்னு, பராத் இரவு பராத் நோம்புன்னு வைக்கிறாங்க. இதுக்கு இஸ்லாத்துல ஆதாரம் கிடையாது. அடுத்து ஷாபானுடைய மாதத்துல பராத்து இரவு 15, ஷாபானுடைய 15ல இந்த மாதிரி வந்து நோன்பு வைப்பார்கள். இது இஸ்லாத்துல ஆதாரம் கிடையாது. இட்டுக்கட்டப்பட்ட பொய்யான செய்திகள்ல சொல்லப்பட்டிருக்கின்றது. அந்த இரவு தான் உட்கார்ந்து அல்லாஹ் வருஷ கணக்கு எழுதுவானா, இந்த மாதிரி வந்து இன்னைக்கு வந்து இவனுக்கு இத்தனை வருஷம் இவன் உயிரோட வாழணும், இவருக்கு என்னென்ன இவருக்கு ரிசுக்கு, இவருக்கு வந்து ஆயில் இவ்வளவு நீட்டிக்கணும், என்னென்ன முசீபத்தெல்லாம் இவனை விட்டு போகணும்னு வருஷ கணக்கு எழுதுவானா. இது நல்லா வந்து பலசர கடையா வச்சு நடத்திக்கிட்டு இருக்கான் வருஷ கணக்கு எழுதுறதுக்கு. அல்லாஹ் என்ன பேங்கா வச்சு நடத்திட்டு இருக்கான் வருஷ கணக்கு பாக்குறதுக்கு? படைச்ச ரப்பு குல்ல ஷையின் அஹ்சைனாஹு கிதாபா, குல்ல ஷையின் அஹ்சைனாஹு கிதாபா. ஒவ்வொரு விஷயத்தையும் அல்லாஹ் எழுத்தில் வரையறுத்து விட்டான். லவ்ஹுல் மஹ்ஃபூல் என்ற அந்த ஏட்டில் அனைத்தும் பதிவு செய்யப்பட்டு விட்டது. எல்லாத்தையும் அல்லாஹ் எழுதி முடிச்சுட்டான். அந்த பராத்திரவு அன்னைக்குதான் வந்து அல்லாஹ் என்ன செய்வானா, இதை உட்கார்ந்து எழுதுவானா, 3 யாசின் ஓதி நம்ம அனுப்பி விட்டோம் அப்படின்னா ஒவ்வொரு யாசின் போக போக ஒரு ஆளுக்கு ஒரு 10 வருஷத்தை ஏத்தி விடுவான், ஒரு 20 வருஷத்தை கூட்டி விடுவான் என்று சொல்லக்கூடிய நிலையை பார்க்கின்றோமே. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்களா? அல்லாஹ் சொன்னானா? யோசனை பண்ணி பாரு. அப்ப நம்மளா நம்ம இஷ்டத்துக்கு இது போன்ற செயல்பாடுகளை செய்தோமேயானால் நம்முடைய நல்லறங்கள் எல்லாம் நாசமா போய்விடும். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் என்ன சொன்னார்கள் அதைத்தான் நம்ம செய்ய முடியும். மா கான லிமுஃமினின் வலா முஃமினத்தின் இதா கலல்லாஹு வ ரசூலுஹு அம்ரன் ஐ யகூன லஹுமுல் ഖைரத்து மின் அம்ரிஹிம். அல்லாஹ் தன்னுடைய திருமறையில சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ்வும் அவருடைய தூதரும் ஒரு விஷயத்தை பற்றி முடிவெடுத்து விட்டால் அதில் சுய அபிப்பிராயம் கொள்வதற்கு எந்த ஒரு மூமினான ஆணுக்கோ பெண்ணுக்கோ அருகதை இல்லை. வமை யஅஸில்லாஹ வ ரசூலஹு ஃபகத் லல்ல லலாலம் முபீனா. யார் அல்லாஹ்வுக்கும் அவருடைய தூதருக்கும் மாறு செய்தாரோ அவர் தூரமான வழிகேட்டில், தெளிவான வழிகேட்டில் விழுந்து விட்டார் என்று அல்லாஹ் எச்சரிக்கின்றான். وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَإِنَّ لَهُ نَارَ جَهَنَّمَ خَالِدِينَ فِيهَا أَبَدًا. யார் அல்லாஹ்வுக்கும் அவருடைய தூதருக்கும் மாறு செய்கின்றாரோ அவனுடைய தங்குமிடம் நரகம், அதிலே அவன் என்றென்றும் நிரந்தரமாக கிடப்பான் என்று அல்லாஹ் எச்சரிக்கின்றானே. இஷ்டத்துக்கு செய்ய முடியுமா? அல்லாஹ் என்ன சொன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் என்ன சொன்னாங்க? இதுதான் ISLAM. இதுக்குதான் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்னு கலிமா சொல்றோம். தொழுவுறது இஷ்டத்துக்கு தொழுது இல்லாம யோசனை பண்ணி பாருங்க. அல்லாஹ்வுடைய தூதர் காட்டி தந்த மாதிரியா தொழுவுறோம்? எப்படி மேராஜ் இரவுன்னு உள்ள பூத்தி விட்டோமோ, பராத் இரவுன்னு உள்ள பூத்தி விட்டோமோ, பராத் நோன்பு மேராஜ் நோன்புன்னு எப்படி உள்ள நுழைஞ்சிச்சோ அந்த மாதிரி தொழுகையும் நாசமாக்கி வைத்திருக்கின்றார்கள். தொழுகை இஷ்டத்துக்கு ஷாஃபி, ஹனஃபி, மாலிக், ஹம்பல் 4 விதமா பிரித்து விட்டார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்ற மாதிரி தொழுவல, ஷாஃபியா பிறந்தா நீ நெஞ்சில இந்த பக்கம் ஓரத்துல தக்பீரை கட்டு, ஹனஃபியா இருந்த நீ அத்தா கூட்டமா இருந்தா தொப்புள்ள கையை கட்டு என்று சொல்லி தருகின்றார்களா இல்லையா? அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அப்படியா சொல்லி தந்தார்கள்? நெஞ்சத்தின் மீது தக்பீரை கட்ட சொன்னாங்கன்னு hadees ல இருக்கு. மாற்றமாக செய்கின்றார்கள். அல்லாஹ் ஏத்துக்கிற மாட்டான். குல் ஹல் நுனப்பியுக்கும் பில் அஹ்ஸரீன அமாலா அல்லதீன லல்ல சஅயுஹும் ஃபில் ஹயாத்தித் துன்யா வஹும் யஹ்சபூன அன்னஹும் யுஹ்சினூன சும்ஆ. அல்லாஹ் தன்னுடைய திருமறையில சொல்லி காட்டுகின்றான். குல் நபியே, நீங்க அவங்கள்ட்ட சொல்லுங்க, அல் நுனப்பியுக்கும் பில் அஹ்ஸரீன அமாலா, தங்களுடைய செயல்களால் மிகப்பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய நஷ்டவாளிகள் யாருன்னு உங்களுக்கு நான் அறிவிக்கட்டுமா? யார் பெரிய நஷ்டவாளி தெரியுமா? அவர்களுடைய செயல்பாடுகள் ஒவ்வொன்றும் வீணா போச்சு. அவர்கள் என்ன நினைக்கின்றார்கள்? யஹ்சபூன அன்னஹும் யுஹ்சினூன சும்ஆ, தாங்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகள்லாம் ரொம்ப நல்லது, அழகானது நினைச்சுக்கிட்டு இருக்காங்க, நினைச்சுக்கிட்டு செய்யறாங்க. எல்லாம் நாசமா போச்சு, நரகத்துல கொண்டு தள்ளின்னு நல்லா சொல்லி காட்டுறான். அந்த வேலையை தான் இப்ப முஸ்லிம்கள் என்ற பெயர்ல இருக்கக்கூடியவர்கள் ஆலிம் சாக்கள் செய்யக்கூடியதை பார்க்கிறோமா இல்லையா? மெஹராஜ் நோன்பு நல்லதா தெரியுது, மெஹராஜ் இரவுல தொழுகிற நல்லதா தெரியுது, மார்க்கத்துல இல்லாத ஹத்தம் பாத்தியா நல்லதா தெரியுது, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் காட்டி தராத நல்லதா தெரியுது, எல்லாம் நல்லதா தெரியும். ஆனால் அவர்கள் தான் உண்மையிலேயே மிகப்பெரிய நஷ்டவாளிகள். ஏன்? அவங்க செய்யக்கூடிய அனைத்து நாசமா போச்சு, வீணா போச்சு. அல்லாஹ்விடத்துல எந்த கூலியும் கிடைக்காது. மாறாக அதை சொல்லி அல்லாஹ் நரகத்துல போடுவான். ஏன்? என்னுடைய தூதரை அனுப்பி என் தூதர் சொன்ன மாதிரி செய்யணும் நான் ஏவி இருக்க, உன் இஷ்டத்துக்கு தொழுவியா, உன் இஷ்டத்துக்கு நோன்பு வைப்பியா, உன் இஷ்டத்துக்கு மேராஜ் நோன்பு கொண்டாடுவியா, உன் இஷ்டத்துக்கு மேராஜ் நோன்பு வைப்பியா, உன் இஷ்டத்துக்கு பராத்து நோன்பு வைப்பியா என்று அல்லாஹ் கேள்வி கேட்பானே. நம்ம என்ன பதில் சொல்ல போறோம்? யோசனை பண்ணி பாருங்க. அப்ப அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் எதை நமக்கு காட்டி தந்தார்கள் அதுதான் ISLAM. அந்த அடிப்படையில தான் நம்முடைய செயல்பாட்டை அமைக்க வேண்டும். அப்படி இல்லாம நம்ம இஷ்டத்துக்கு நம்ம செயல்பாடுகளை செய்தோமேயானால் நரக படுகொலியில் அல்லாஹ் தள்ளி விடுவான். அப்படிப்பட்ட கை சேதப்பட்டவர்களாக நம்ம மறுமையில மாட்டிக்கொள்ளாமல் படைச்ச இறைவன் சொன்ன மாதிரி கேட்போம். யௌம உஜூஹும், அந்த நாளிலே அவர்களுக்கு அந்த நரக நெருப்புல போட்டு அவர்களுடைய முகங்கள் புரட்டப்படும். யௌம துகல்லபு உஜூஹும் ஃபின்னார், அவர்கள் புலம்புவார்கள், யா லைத்தனா அதானல்லாஹ் வ அதான ரசூலா, நாங்கள் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டிருக்க வேண்டுமே, அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்பட்டிருக்க கூடாதா? நாங்கள் என்ன செஞ்சோம்? ரப்பனா இன்னா அதானா சாதத்தனா வ குப்ரானா அலல்லூன சபீலா. நாம் இறைவா நாங்க என்ன செஞ்சிட்டோம் தெரியுமா? அந்த நரகவாசிகள் புலம்புவாங்க. அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அல்லாஹ் அஹ்ஸாப் என்ற அந்த அத்தியாயத்தினுடைய 66வது வசனத்தை எடுத்து படிச்சு பாருங்க. இறைவா நாங்க வந்து அல்லாஹ் உனக்கு கட்டுப்பட்டு இருக்கணும், உன்னுடைய தூதர் கட்டுப்பட்டு இருக்கணும், நாங்க என்ன பண்ணிட்டோம்? நாங்க இந்த மாதிரி வந்து மார்க்கத்துக்கு முரணாக எங்களுடைய அஜர்த்துமார்கள், தலைவர்கள், பெரியார்கள் சொன்னதை கேட்டு நாங்க இப்படி நாசமா போய் நரகத்துல வந்து விழுந்துட்டோமே, இவர்கள் எங்களை வழிகெடுத்து விட்டார்களே. ரப்பனா ஆத்திஹிம் லஅஃபைனி மினல் அஸாப் வலஅனுஹும் லஅனன் கபீரா. இறைவா, எங்களை வழிகெடுத்த அந்த அஜர்த்துமார்களை, தலைவர்களை, பெரியார்களுக்கு 2 மடங்கு வேதனையை கொடு, மிகப்பெரிய அளவுக்கு அவர்களை சபித்து விடு என்று நரகவாசிகள் புலம்புவார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அந்த மாதிரி நம்ம போய் புலம்பிடக்கூடாது. அதுக்காக தான் நம்ம இங்க இருந்து கத்திக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி நேரத்துல வந்து இவ்வளவு எல்லா வேலைகளை எல்லாம் ஒதுக்கி விட்டு வந்து இங்க சொல்ல வேண்டிய தேவை என்ன? மறுமையில நம்ம மாட்டி விடக்கூடாது, மாட்டிக்கிற கூடாது. மிஃராஜ் இரவுக்கு ஸ்பெஷலா சோறாக்கி போடக்கூடிய ஒரு சிறப்பு சாப்பாடு நிகழ்வுகள்லாம் இங்க இருக்குன்னு சொல்றாங்க. அதுக்காக வசூல் பண்ணக்கூடிய வேலைகளும் நடக்குது. நீங்க கொடுக்கக்கூடிய பொருளாதாரம் எல்லாமே நரக படுகொலியை நோக்கி மக்களை அழைக்கக்கூடிய காசு. உங்களுடைய காசு வீணா போய் அதை கொடுத்ததுக்கு தண்டனையும் வரும். அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர்கள் காட்டி தராத இது போன்ற செயல்பாடுகளிலிருந்து முற்றிலுமாக நம்ம விலகி அல்லாஹ்வுக்காகவே வாழ்வோம். அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிமுறையை மட்டுமே முழுமையாக பின்பற்றுவோம், சுவனத்தை பெறுவோம் என்று பிரார்த்தித்து நிறைவு செய்கின்றோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.